நான் சிரித்தால் நவராத்திரி ஹோய் நாளும் இங்கே ஏகாதேசி முயலை இப்ப பார்க்க போறேன் ஹோய் அத அறத்து ரத்தம் வாங்க போறேன்.
அது பாக்கெட்டு தெரியுமா?
ஆனா இன்னைக்கு ஒரு கனவு கண்டேன்.
என்ன கனவு கண்ட?
என் கனவுல அது இவங்கள்ட்ட சொன்னாதான் கரெக்டா இருக்கும். பாக்கி தாய் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட சொன்னா கரெக்டா இருக்கும்னு உங்கள்ட்ட சொன்னா நீங்க செய்ய மாட்டீங்க.
ஆ ஆ. நான் செய்ய மாட்டேன். இப்ப இந்த துணி எதுக்கு?
முயலை அறுத்து இது ஃபுல்லா ரத்தத்தை நனைச்சி இங்க கொஞ்சம் ஆமா ரத்தத்தை நனைச்சி அதை நல்லா பட்டு போல காய வச்சு தேங்காய் எண்ணெயில இதை ஃபுல்லா அப்படி ஊற வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ஊற வச்சிடணும்.
ஃபுல்லா ஊற வச்சு இப்படி எடுத்து கர கரன்னு தேய்க்க போறேன்.
ஆ முடி வளர்க்க பாக்க வேட்டி வேட்டி அடிக்க போறேன்.
ஆமா,
நான் சும்மா வந்து தேவையில்லாம உட்காந்துருக்கேன். விடிய நீ ஒரு ஏழரை பிடிச்சிக்கிட்ட, நான் தான் ஏழரை பிடிச்சிக்கிறேன் வைவா. இன்னைக்கு ஏழரை நீ பிடிச்சிட்டு வந்துருக்கான, ஏன் மண்டதான் உருளும்.
நான் எதனால வந்தேன்னா அந்த முயலை என் கனவுல வந்து முயல் வந்துட்டு
கையில் ஓமக்க முனவுல வரும், கனவுல முயல்
அந்த ரத்தம் தேய்ச்சா முடி இவ்வளவு வளரும்.
இன்னொன்னு வருது.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
முயல் ரத்தம் வாங்க வந்தேன்,
முயல் ரத்தமா?
ஆ
எதுக்கு?
முடி வளர.
தலை தேய்க்க போறான்.
இது என்னடி முயல் ரத்தம் தலைக்கு தேய்ச்சா முடி வளர்ந்துருமா?
ஆ
ஏடி நீ வேற, முயல் ரத்தத்தை தே- தே- தேய்ச்சா முடி வளரும்னு யார் சொன்னது?
அங்க பாருங்க, ஊர் உலகத்துல என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ,
முயல் ரத்தத்தை தேய்ச்சிதான் இப்ப முக்காவாசி பேர் மண்டையில முடி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அது என்னமோ ஆச்சரியமா இருக்குதுடி.
என்னமே தெரியல, விடிய ரெண்டு ஒம்பளை சரியில்லாம வந்திருக்கீங்க.
முயல் ரத்தத்தை போய் யாராவது தலைக்கு தேய்ச்சி முடி வளரும்னு சொல்ற?
பொய் சொன்ன எல்லாரையும் எல்லாரையும் கேட்டுங்க.
எங்க ஊர் சைடுலாம் பூரா ரத்தத்தை அறுத்து, பூரான அறுத்து அந்த ரத்தத்துல தேய்ச்சோம்னா முடி சட்டுன்னு வளர்ந்துரும்.
பூரா ரத்தம் உங்க ஊரு
ஆமா.
ஏண்டி நீ ஒரு கிறுக்கு ஒரு கிறுக்கு.
சைடு. நான் கிறுக்கு கிடையாது, பூரா ரத்தம்.
ஐயோ,
ஏம்மா பூரா ரத்தத்தை அது பூரா முதல்ல அடிச்சு நத்த வருமா?
அட கடவுளே, எவ்வளவு ரத்தம் வரும் தெரியுங்களா?
இல்ல எங்க இருந்து வருவீங்க எங்களுக்கு?
நாங்க எங்க ஊர்ல எல்லாம் பண்ணி அறுத்து அதுல கொஞ்சம் ரத்தம் வாங்குவோம்.
இவ துணியை பாரு, துணியை பாரு நினைக்க.
இப்போ வந்து முயல் தான் புது.
ஏ, முயல்லாம் அறுத்து அந்த ரத்தத்தை தேய்க்க கூடாதுடி, புரியுதா? இங்க பாரு, முயல்லாம் அறுத்து அந்த ரத்தத்தை எல்லாம் தேய்க்காதீங்க. அது என்ன பழக்கம்?
அப்புறம்
பாவம், ஒரு உயிரை கொல்லலாமா?
பூரான கொள்ளலாமா?
பூரா ஆ கேளுங்க.
பூரா வந்து அது பாவம் நெ- ரத்தம் நிறைய இருக்காதுடி, கொஞ்சம் தான் இருக்கும்.
சரி நானா வரலப்பா, நான் கண்ணு தெரியாம போயிடுறேன்.
அது நம்ம நிறைய பூரா சேர்த்து அதுல ரத்தம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அதை நம்ம தலைக்கு தேய்க்கணும்.
என்னமா
அதுல முடி வளருமா?
ஆமா, ஒரு மாசம் சேர்த்து வச்சு அப்புறம் தேய்க்கணும்.
ஏண்டி அவ பேசுறான்னு நீ பேசிக்கிட்டு துணி எது திட்டி எடுத்துக்க
உங்களுக்கு தான் தெரியல, அவங்க புதுசா ஏதோ டிப்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டாலும் நான் இன்னும் முடி வளரான்னு பாக்குறேன். நீங்க சொல்லுங்க.
ஓ,
பாக்கெட் தெரியுமா? முத
அவங்கள்ட்ட இந்த முயலை அறுத்து நான் இன்னைக்கு நினைச்சு எடுத்துட்டு போகணும்.
ஆறு நீயே அடி வத்து போகாம இருந்தா சரி.
நான் சொல்றத கேளு. பூரானா டெய்லி ஒவ்வொரு பூரானா சேர்த்து சேர்த்து வை.
கூப்பிடவா? என்ன முட்டு சவுண்டு கேக்குது, ஆளை காணவே இருக்காளா இல்லையான்னு தெரியலையே.
தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம தான் எழுப்பணும்.
என்ன நான் சொல்ற மாதிரி நீ செய். செஞ்சினா முடி நல்லா லென்த்தா இது வரைக்கும் வளரும், புரியுதா?
சரி போய் உட்காரு.
ஆமா உட்காரல.
ஒரு ஒரு பூரானா நான் புடிச்சு
நான் போறேன்.
சேர்த்து வைக்கணும்.
அதுகிட்ட கடி வாங்கி
ஆ.
என்னது
அமாவாசை பௌர்ணமிக்கு நான் சொரிஞ்சிட்டு கிடக்கேன்.
அப்படி கிடையாதுடி.
என்ன சொன்ன?
பூரா நம்ம சேர்த்து வைக்கணும்.
அதை பிடிச்சி எதுல எதுல சேர்த்து வைக்க?
ரத்தம் நிறைய வரணும்ல பூரா.
பீரோக்குள்ளையா போய் டப்பாவுலையா?
ஒரு டப்பாவுல போட்டு மூடி வச்சோம்னா நிறைய சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சின்னா அந்த ரத்தத்தை வந்து தேய்ச்சின்னு வச்சுக்கவே அப்படி வள வளரும் முடி.
நீங்க பூரா ரத்தம் மட்டும் தான் முடி வளர்த்துருக்கீங்க.
நல்ல ஒரு
இந்த எங்க ஊர் சைடுல அதான்.
அவ ஊர் சைடுல அது பிடிச்சி பிடிச்சி ஒரு மாதம் சேர்த்து வைக்கணுமா டப்பாவோட.
உனக்கு இங்கதான் இருக்குது. எனக்கு பத்தியா
எனக்கு இங்கதான் இருக்குது.
இது எவ்வளவுங்கிற ஒரு ஒரே மாசத்துல.
ஒரே மாசத்துல முடி.
ஆமா, ஒரு மாசம் சேர்த்து வச்சேன்.
ஐயோ அம்மா.
அது தேய்ச்சதுக்கு அப்புறம் அடுத்த மாசத்துல இவ்வளவு.
எம்மா பாக்கியம், நான் ஒரு ரத்தமும் தேய்க்கலாமா?
நீங்க எல்லாம் என்ன ரத்தம் தேய்ப்பீங்க? உங்களுக்கு முடி நல்லா இருக்குது.
ஆறு நல்ல ஒரு முடிவோட தாண்டி வந்திருக்கீங்க ரெண்டு பொம்பளைய.
நீங்களும் நீங்களும் தேய்ங்க.
எனக்கு வேணாம்மா, நீ தேயுமா.
அவ பேச்ச கேட்டுக்கிட்டு அவ பேச்ச கேட்டுக்கிட்டு முயல் ரத்தத்தெல்லாம் தேய்க்காதீங்க.
அந்த பூரா நம்ம அது அவ சொல்றாச்சே கொஞ்சம் நம்பலாம்.
ஆ,
ஆனா அதுக்கு தேவையில்லாம தான் துணி இந்த நிறுத்தி வந்துருச்சு.
ஆ.
தேவையில்லாம சரியா இந்த தூக்கி கட்டா.
நம்ம இதை சேர்த்து வச்சுதானே அரைக்க போறோம். தலைக்கு தேய்க்க போறோம்.
அற
பூரான என்னடி
ஐயோ,
என்னங்கடி விளக்கமாறு முட்டு வருதுடி ஆளக்கானா.
விளக்கமாறு உழுவுது? இல்லைங்கடா, ஏதாவது வச்சு வச்சிருந்திருப்பாங்க. அது எலி கிளி தட்டி விட்டுருக்கும் விளக்க மாத்த.
ஆறு இப்ப முயல் அடிக்க வந்திருக்கா, நீ புறான்னு சொல்லி வந்திருக்கா.
ஆ,
மொத்தம் நீங்க வந்திருக்கீங்க, நீ விடிய ஏழரை தெரிய.
ஆ.
அவ என்னத்தான் கேட்பான். இந்தா போங்க, பேசாம வரணும் போங்கடியே.
என்
நாங்க வந்தது ஒரு ஒரு விஷயத்துக்கு, நீங்க ஏன் வந்தீங்க?
நான் சும்மா நான் பாட்டு உட்காந்து பொழுது போகாம.
கலக்கா நாரதர் கலகம், நாரதர் கலகம் படத்தை.
ஆறாவது நான் தான் கூப்பிட்டு கண்ணு நீங்க வந்திருக்கீங்க விடியா.
நான் ரத்தம் வாங்க வந்தேன். ரத்தம் வாங்க இடத்துல நீங்க உட்காந்துக்கிறீங்க.
ஆமத்துல நான் காயம்லாம் போல சேர்த்தேன், ரத்த காயம்லாம் போல சேர்த்தேன்.
இங்க பாரு, நான் உனக்கு நல்ல ஐடியா சொல்லி தரேன், அதை கேட்க மாட்டியா நீ?
இந்தா ஏய்
நான் என்னால பூராலாம் புடுங்க முடியாதுங்க.
தொலைவி புடிடி, நிறைய அலையும்.
இந்தா ஏய் பேசாம பொறுத்தெல்லாம் பொறுத்த. நாளைக்கு புன்னைக்கு நாளைக்கு பொறுத்துக்க. நாளை கழிச்சு பா போனாக்க மெயின் ரோட்ல இந்த தளவுக்கு இந்த தளவுக்கு அறுப்பாங்க ஆடு.
ஆட்டு ரத்தத்தை வாங்கி அதுல ஒரு நன்மையுமே கிடையாது. முயல் ரத்தத்தை அப்படி ஊற வச்சு அப்படி நினைச்சு காய வச்சு காய வச்சு தேங்காய் எண்ணெயில விட்டு ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு தலை கர கர கரன்னு தேய்ச்சி நைட்டு ஃபுல்லா படுத்தா ஒரே மாசம் முடி.
அப்படி தேய்ச்சி கர கர கரன்னு தேய்க்கிறதுக்கு ஆறு வளர்த்துவாப்பா தேய்க்க வருவேன். ஆறு இங்க வளர்த்துவாப்பா கர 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 கரன்னு அப்படி முடிய வளர்த்து என்ன பண்ண போற? கோயிலுக்கு மொட்டை அடிக்க போறியா?
இல்ல ஐயா, நானே நேத்து ஒரு கனவு கண்டேன்.
ஆ ஆ என்ன கண்ட?
அது நீங்க சொல்லுவீங்க, அது உங்களுக்கு தான் தெரியும். இவங்களுக்கு தான் சொல்லி சொல்லி பார்த்தா உங்களுக்கு எதுவுமே தெரியல.
உக்காரு. ஆ உக்காருன்னா எங்க வந்து உட்காருற?
நேத்து ஒரு கனவு
என்ன மடியில உட்காரு, ஒரு வயசு வித்தியாசம் இல்லாம. என்ன செய்யா? ஆ, என்ன கனவு கண்ட?
நேத்து ஒரு கனவு கண்டேன் நானு.
அதான் என்ன கனவு?
ஐயா முயல் முயல் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
நான் வந்து நீ இன்னைக்கு காலைல தான் அந்த முயலை பார்த்தேன். இந்த கூண்டுல அடப்பட்டு கிடந்தது.
ஆ
இத்தனை நாள் இத்தனை நாள் பார்த்திருந்தானே அந்த முயலை அன்னைக்கே அறுத்து இன்னைக்கு தலைய நிறைய முடி எனக்கு இங்க வளர்ந்து விழுந்து கிடக்கும்.
சொரியாத. ஆ துணிமணியை துவைச்சு போடுங்கன்னா போடுறதே கிடையாது. போட்ட அப்புறம் சொரிஞ்சுக்கிட்டு எந்த இடமும் இல்லை.
ஆ சரி பாய்க்கிறது எங்களுக்கா?
பாக்கியம்.
அறுத்து இப்படி முடிய வளர்க்கலான்னு வந்தேன்.
ஆ
அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட கேட்டா பூரான் அறுத்து வச்சா முடி நல்லா வளருமா ஒரே மாசத்துல.
ஆ இது என்ன பாக்கியம் கொடுமை?
நான் முயலை சொன்னா அவங்க பூரா சொல்றாங்க.
என்னத்த சொல்றது, கூட்டிட்டு வந்திருக்கீல்ல
ஏன் நான் கூப்பிட பித்து
ஆறு.
கேளு.
நீ சொல்லுவ, நான் நம்புவேன் தான்.
இந்த பாருங்க, நீங்களே முயல் ரத்தம் மட்டும் தான் முடிய வளர்த்துருக்கீங்க.
ஆமா,
சரி, அவளு வரும்போது நான் எங்க இருந்தாலும் கேட்டுக்க.
நான் வரும்போது அவங்க இங்கதான் உட்காந்துருந்தாங்க.
ஆ போதுமா?
யார் கூட்டிட்டு வந்தா?
நாங்க நடந்து வந்துட்டு இருந்தோம், அவங்க இங்க உட்காந்துருந்தாங்க.
ஆ
முன்னாடி பாரு பின்னாடி வான்னு.
ஆஹ் அப்படிதான் சொன்னாங்க என் பக்கத்துல வரும்போது. உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் எதா இருந்தாலுமே.
நான் உன்னை பார்த்தேன், ஏன்னு சொன்னேன்.
ஆமா பாத்தீங்க, தண்ணி தூக்கிட்டு இருக்கும்போது நீங்க தான் வர சொன்னீங்க என்னைய.
சரி சரியா, இப்ப கதையை விடு. இது எதுக்கு உட்காந்துருக்குது?
ஆ
நேத்தே பெரிய பிரச்சனையான பிரச்சனை.
அது பெரிய ஏழரை பிடிச்சி உட்காந்துருக்கு.
இது என்னவாம்மா?
பூரா பிடிச்சி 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 ஒரு மாதம் டப்பா விட்டு வைக்கவான்.
பூரான.
ஆ அதை தேய்ச்சா முடி அப்படித்தான் வருமா?
ஆ
ஒரு மாசம் முடியா?
ஒரே மாசம் முடி. சொன்னா நம்ப மாட்டீங்க.
ஏம்மா நீ சரியில்லாம வந்திருக்குமா?
எனக்கு இவ்வளவுதான் இருந்துச்சு.
இரு சையா. ஆ
ஒரே மாசத்துல ஒரு மாசம் சேர்த்து வச்சேன். அதுக்கப்புறம் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ரத்தத்தை புழிஞ்சு தலைக்கு தேய்ச்சி ஒரு மாசத்துக்குள்ளேயே பாருங்க எவ்வளவு லென்த்னு. உங்களை விட அடர்த்தி.
அடர்த்தி தான். எவ்வளவு ஒரு பூரானுக்கு எம்பிட்டு ரத்தம் வருமா?
எப்படியோ அடி வச்சு போறாங்க.
அது நம்ம வந்து ஒரு நாலு அஞ்சு சொட்டு வரும்.
காட்டு மட்டும் வரும்.
ஏசையா, ஒரு பூரானுக்கு நாலஞ்சு சொட்டான் ரத்தம்.
ஓய் ஆ ஆ அவ தெரியாம சொல்றா.
அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு நீங்க புடிச்சு வச்சீங்கன்னா எவ்வளவு சேரும்? ஒரு நாளைக்கு எத்தனை பூரா பிடிக்கலாம்?
எங்க பிடிக்கலாம்?
பூரா இருக்கிற இடத்த போய் தேடி தேடி தான் பிடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு நூறு இரநூறு பிடிக்க மாட்டீங்களா?
சரி சரி,
நூறு இரநூறாம் பாக்கியம்.
கேட்டுக்க சையா, அவ கதையெல்லாம் கேட்டுக்க. காலையில என்னத்துக்கு வர்றீங்கன்னு தெரியல, ஏன் என் வாயை புடுங்குறீங்கன்னு தெரியல.
ஆ
சரியா, இந்த நாகரிக மாலா போய் எழுப்பி பார்த்த சையா, விடிய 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 இந்த செல்லை என்னான்னு நோண்டுவால தெரியல சையா.
ஆ ஆமா, ஒரு மணி வரைக்கும் நோண்டுறாங்க.
ஒரு மணி வரைக்குமோ ரெண்டு மணி வரைக்குமோ நோண்டுறா. இப்ப போய் எந்திரிச்சா, ஆண்டி ஆறு மணி தானே ஆண்டி அப்படின்னா.
ம் ஆமா.
இது உனக்கு ஆறு மணினா அப்ப மத்தியானம் உனக்கு எத்தனை மணியும் சவுண்டு கேட்க முடியல. மத்தியானம் எத்தனை மணின்னு சொல்லிட்டு விட்டுட்ட சையா.
ஆ
சரியா, ஏன் கேட்கிற சையா, ஒரு சாலை எடுத்து போட்டுட்டு வா. என்ன அப்படி பண்ணாது பண்ணுது.
ம்
ஏசையா, ஏற்கனவே ஒரு பக்கம் சொல்றாங்க முயல் ரத்தத்தை தடவுனோம்னா முடி வளருங்கிறாங்க.
என்ன பாக்கியம்? ஆ ஆ
சரியா, ஒரு பக்கம் சொல்றாங்க முயல் ரத்தத்தை தடவுனா எப்படி முடி வளரும், அப்படி ஆஹ் அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறாங்க.
ஆமா, நான் இது ஆ ஆ
இப்ப ஏதோ ஒண்ணு வருது, அதை பார்த்து எது உண்மை எது பொய்ன்னு நம்மளால நம்ப கூட முடியல சையா. என்ன சுள்ளரும்பா கொட்டுமா என்ன தெரியல சையா,
ஆ வெயில் போடல வெயில்.
சுள்ளெரும்பு.
எடு அப்படின்ட்டு.
ஆ ஆ
சரியா சையா, அதான் அதான் கரெக்டா சொன்ன பத்தியா? அது
சரிப்பா, ஒரு பத்து மைல் பன்னெண்டு மைல் இருக்கே.
சொல்றது கேளு.
ஆ
அதனால மக்க என்ன
வணக்கம் பாக்கியத்தம்மா. இந்த காது குத்துறக்கு டேட்டு வாங்கலான்னு வந்தேன்.
ஆஹ் இன்னும் உங்க வீட்டுல காது குத்தே வைக்கலையா அடியே?
அது எப்படி நீங்க இல்லாம டேட்டு?
நான் என்ன நான் என்னங்கிறேன்னா, இங்க வந்து உட்காருமா, எப்படி வாங்க
ஐயோ சி
வாங்க, இல்லாட்டி போங்க. என்ன பண்றீங்க?
இல்ல சீமா.
சீமா தான் அங்கிட்டு போட்ட உட்காருங்க. வாங்க தள்ளு.
நவிந்து உக்காந்தா தானே அவ உட்காருமா. நான் என்னங்கிறேன்னா, உன் பிள்ளைங்களுக்கு காதை குத்தாத, ரெண்டு காதையும் அறுத்து விட்டுருங்கிறேன்.
ஐயோ! அப்படி சொல்ல அப்படிலாம் வேண்டாம் பாக்கியத்தம்மா.
அப்புறம் எத்தனை நாளைக்கு உனக்கு உன்னோட இதே வேலையா?
என்னன்னா பாக்கியத்தம்மா, ஐயோ! அப்படி இல்லைங்க பாக்கியத்தம்மா.
காது குத்து வைக்கிறேன், காது என்ன டென்ஷன் ஆவறது?
டென்ஷன் ஆகாதீங்க. வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை நாள் டென்ஷன் ஆகாதீங்க.
ஆமா.
கோயில் குளத்துக்கு போயிட்டு இப்போ தான் டேட்டு குறிக்கலான்னு வந்தேன்.
ஆ
ஏன்னா என் சின்ன மாமனார் பெரிய மாமனார் சத்தம் போடுறாங்க வீட்டில் வந்து.
என்னன்னு
எங்கள் வீட்டுக்கார் வேற ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாரு. இன்னும் காது குத்தலையா?
வந்துட்டார். ஆ ஆ ஆ இப்பதானே வந்திருக்காரு.
ஆமாங்க.
இன்னொரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மூணுக்கும் சேர்த்து கூட குத்து போதும்.
வேண்டாங்க, போதும் ரெண்டு அளவாங்க.
ஆ அளவா போதும். அதே சின்ன மாமனா பெரிய மாமனாவுக்கு என்ன செய்யா? அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதி பேர் சொல்றாங்க ஜெயா அதை போடு இதை போடு என்னத்தையோ போடுங்க, ஆனா முயல் ரத்தத்தை போட்டா என்ன பா முடி வளருங்கிறாங்க.
ம் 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 ஆ ஆ
சரியா வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அப்புறம் பாதி பேர் என்ன பண்றாங்க, மருத்துவங்க படிச்சவங்க மருத்துவம் படிச்சவங்க எல்லாம் முயல் ரத்தத்தை போட்டா முடி வளரும்னு உங்களுக்கு யாரு சொன்னாங்கன்னு கேட்குறாங்க.
ஆ ஆ
மக்கள் நம்ம எதை நம்புறது செய்யா? இப்படி சொன்னாலும் கேட்குறோம், அப்படி சொன்னாலும் கேட்குறோம். நம்ம மட்டும் இல்லை, உலகத்துல உள்ள எல்லாருமே தான்.
எல்லாமே பார்க்க தெரியுது.
ஆ இப்போ இவ பாரு, இவ பாரு, பூரான கடிச்சு போ பூரான அடிச்சு போடுங்கிறான்.
அது இன்னைக்கு இல்லை, ஆனலாம் வந்துருக்கு. ஆ அதை நான் என்ன சொன்னேன், நான் இன்னைக்கு நாளைக்கு விட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆடு
எப்படி இதெல்லாம் உலக அநியாயம்.
எங்க தெ எங்க தெருவுலையும் வந்தாங்க.
வைப்பாங்க. ஆட்டினத்து
"ஷவிரி வாங்குறீங்களோ ஷவிரி" அப்படின்னு.
ஆ நீங்க வாங்கி வச்சிருக்க வேண்டியதுதானே, எங்கிட்டுமே ஒரு ஒச்சம் இல்லாம இருக்குது.
அதுதான் இப்போ வர ட்ரெண்ட், உங்களுக்கு தெரியல.
இதுதான். சரி சரி, அப்ப இன்னும் கொஞ்சம் ஏறிச்சுன்னா இன்னும் அழகா இருக்கும். சரி, இப்ப நீங்க என்ன ரத்தம் போடுறீங்க லாபரி?
நான் வந்து பூரா ரத்தம் தான்.
அதுதான் அவளை அடர்த்தி.
ஆமா.
எங்க பிரிச்சு விடுங்க.
பிரிச்ச கவலைப்பட்டு போனோம்.
கிராமத்து வைத்தியம், கிராமத்துல இருக்கிற மருந்து அது மாரி இருக்காது.
ஏ பிரிச்ச கண்ணு வெட்டு போக, பிரிக்காத பித்து.
இரு செய்யா, இரு பார்க்கலாம்.
இருங்க, நான் ஃபுல்லாலாம் பிரிக்க மாட்டேன்.
அத
இவ்வளோதான். ஓ! நீங்க என்ன கண்ணு பட்டுடும். அதுக்கு தான்.
ஆ
அதெல்லாம் இல்ல சாமி, கண்ணு பட்டா கூட என் என் காலடி மண்ணை கூட எடுத்து நீ சுத்தி போட்டுக்கோ, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அவுத்துட்டு உதறுனா நமக்கு தெரியும்ல செய்யா.
இது வந்து இயற்கை வைத்தியம்மா. நம்ம வந்து இந்த மாரி பூரான்ல ரத்தத்த எடுத்து, நம்ம ஒரு மாசத்துக்கு சேர்த்து வச்சு, அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு ஒவ்வொரு பூரானா கட் பண்ணி, அந்த ரத்தத்த புழிஞ்சு, நான் தல ஃபுல்லா அப்ளை பண்ணிரணும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தல குளிச்சுட்டு, இதே மாரி பார்த்தீங்கன்னா, ஒரு மாசத்துல உங்களுக்கே தெரியாது இவ்வளோ முடி வளருதா?
துறை இங்கிலீஷ்லாம் பேசுது.
நாளுக்கு நாள் இவ்வளோ இவ்வளோ வளர்ந்துகிட்டே இருக்கும்.
ஐயா
உங்களுக்கு இந்த விவரம் நான் யாருக்கும் சொன்னதில்ல. அந்த சின்ன பிள்ள வந்து இப்படி கேட்கறாளே அப்படின்னுட்டு தான் அவளுக்கு மட்டும் சொன்னேன். சரி வளரட்டும் அப்படின்ட்டு.
ஜெயாமா கன்ஃபார்ம்டு.
எப்படி நான் வசம் நான் வசம் இல்லாம உட்காந்து போனேன்.
இல்ல இல்ல வளர்றதுதான்.
இல்ல கம்
எனக்கு முடிவு சொல்லுங்க. உங்க முயலை அரைச்சி இது ஃபுல்லா ரத்தத்தை அரைச்சு கொடுங்க.
என்ன முடிவு சொல்? ஏய் அறத்த அறத்துன்னு கிடக்குற சாத்திரமே.
சரி பிரித்து
இங்க ஆறு வாங்கி ஏசையா பச்சை பிள்ளைங்க மாதிரி இருக்குது. காலையில எழுந்துச்சு அதை பார்க்க எம்பிட்டு ஒரு அழகா இருக்குது. அதுக்கு ஒரு தீனியை போட்டு நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அழகாத்தே இருக்கு.
அதை வந்து அறுத்து ரத்தம் அப்படி ஊரா மூட்டு பொருள் அதை போ அதை பிடிச்சி அறுத்து அது ரத்தத்தை ஒரு உயிரை கொன்னு உனக்கு வேணுமா முடி?
முடி அப்புறம் எனக்கு வளர வேணாமா?
மொட்டை அடிச்சுக்கிட்டு போ போய் எங்க கோயில்ல
அப்ப கறி கடையிலலாம் முயல் வச்சிருக்கிறாங்க.
ஏம்மா ஏம்மா என் தம்பி மயில் தானே?
இருக்கட்டும் செய்யா, இரு வாரேன்.
ஆ
ஆ
அறுத்து கொடுங்க.
ஆ.
அறுத்து நான் இன்னைக்கு ரத்தத்தை வச்சுக்கிட்டு ஊ- ஊற வைக்கணுமா? முதல்ல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணுமா?
ஓஹோ!
எப்படியே நீ அடி வத்து போறடி, விலக ஆள் இல்ல.
ஊற வச்சுதான் ஆகணும் இன்னைக்கு.
விளக்கமாறு பக்கத்துல இருக்கு. கோளார பேசு, நான் சொல்ல மாட்டேன்.
பேரே அப்புறம் கோளாறு தானே. கோளாறு ஆதிரா.
ம் கோளாறு ஆயிடுதா?
எப்படி? ஆதிரா.
கோளாறு இருந்துக்கம்மா அம்பிட்டேன்னு சொல்லுவேன்.
நிறைய பேர் செய்யா நேற்று லாபரி பேர் பாராட்டுக்குது, கடைக்கு பேர் பாராட்டுக்குது.
ம் ஆ ஆ
வசூலுக்கு போன இடத்துல பார்த்துருப்பாங்களாட்டுக்கு. பார்த்துட்டு ஐயோ நீங்கள் லாபரி அக்கா தானே சொல்லி கேட்டாங்களாமா.
ஆ
முதல்ல வந்து வீடியோவுக்கு வர்றதுக்கு சங்கடப்படுவா.
ஆ இப்போ இப்போ ராவுது
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ எறும்பு தான் கொட்டுதாட்டுக்கு செய்யா
வெயில் பாய்க்கும் கொட்டும் சித்துரும்பு.
அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் ஐயோ பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து ஒரு பேட் கமெண்ட் வந்துருந்துச்சு.
ம் ம் ஆ
அதை பார்த்துட்டு ஐயோ யோசிச்சு சங்கடப்பட்டுட்டா. நான் சொல்றேன், நூறு கமெண்ட்ல ஒரு கமெண்ட் வந்தது நீ கஷ்டமா நினச்சிக்காத.
ஆ ஆமாம்
அந்த தொண்ணூத்தொம்பது கமெண்ட் ஒன்று என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி இப்போ இப்போ நாகரிக மாலாவை இந்தந்த வீடியோ இப்படி போடணும் சாமி அப்படின்னு.
ஆ
இப்போ நீ ஏன் இப்போ நடிக்கிறேன்னு வச்சுக்க செய்யா, உனக்கு கதை சொல்றது யாரு?
ஆமாம். நீ தான் சொல்கிற.
நான் தான் சொல்கிறேன்.
ஆமாம்.
அதே மாதிரி அவளுக்கும் அதே மாதிரி நாகரிக மாலாவுக்கும் சொல்லிட்டு வந்தாலுமே அதில் எழுதுவாங்க, அழகாக எழுதுவாங்க.
ஆ
என்ன எழுதுவாங்கன்னா, தன்னை தாழ்த்திக்கிட்டு மற்றவங்களை சிரிக்க வைக்கிற நாகரிக மாலாவுக்கு நன்றி அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ
அது எதுக்காக? அவங்க காமெடி வீடியோ நம்ம நிறைய போடுறோம் இல்லையா, அதனால மக்களை சிரிக்க வைக்கிறதுனால ஒரு சந்தோஷப்படுறாங்க அவங்க.
போடுறோம்ல. நிறைய பேர் என்ன கேட்பாங்க பாய்க்கான், நூற்றி ஓவரில் எப்படிமான்னுவாங்க.
ஆ ஆ
நாங்கள் சொல்லுவோம், அவங்க இந்த மாதிரி வாங்க, கெட்ட வார்த்தை மட்டும் பேசிடாதீங்க, இப்படி கரெக்டாக வாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா
அதுமாரி நாங்கள் பேசுவோம். அவ்வளோதான். நான் அவங்க தான் சொல்லுவாங்க அப்படின்னு.
ஆமா. அது எப்படியுமே வந்து ஒரு அவசரத்துல செய்ய யாருக்குமே ஏதோ ஒன்று பேச சண்டை கண்டை வரும்போது என்கிட்ட ஒரு வார்த்தையை விட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம்
அதனால வந்து அது மட்டும் இல்லாம பண்ணணும்னு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
அதனால இப்ப லாபரிக்கு நிறைய பேர் கேட்கும். லாபரி இப்ப என்ன பண்றான்னா, ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நான் எந்திரிக்கலன்னா என் கதவை தட்டிடுறான்.
ஆ வந்து என் வீடியோ எடுத்துட்டு
ஆமா, வீடியோ எடுக்காம இப்ப விட்டுறாதீங்க, வீடியோ எடுக்கலன்னா உங்க கூட பேச மாட்டேன் மம்மி அப்படிங்கிறா.
அத்தை ஆத்தா சொல்லவே இல்லை.
அப்புறம் எல்லாரும் கேட்கறாங்களா செய்யா, ஒரு
ஆ ஆ
எனக்கு டைம் ஆயிடுச்சு.
சந்தோஷம்.
நான் ஜுவல் ஜுவல்ஸ் கடைக்கு போகணும்.
ஏம்மா உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
காது குத்துற பொருளெல்லாம் வாங்கணும்.
இருங்கம்மா.
கேளுங்க,
டேட்டு கொடுக்க நான் வந்தேன் நான்.
என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
என்ன நீங்க?
நீயே கேட்டுக்கோ,
ஆ.
நான் வந்து க நல்ல விசேஷத்துக்கு வந்திருக்கிறேன்.
நீயே கே.
காது குத்துற என் பிள்ளைகளுக்கு.
சரி. ஆ. சரி குத்துங்க.
அ இவங்க மூலியமா தான் இவங்க தான் துவங்கி வைக்கணும்னு வந்திருக்கிறேன் நான்.
ஆ.
எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன் தெரியுமா?
சரி. ஆ.
அ ம், ஆனா இந்த அம்மா டேட்டு கொடுக்க மாட்டேங்குது.
சரி இந்தா இதை சாப்பிட்டு போ.
இங்க பாருங்க, இதுக்கு டேட் எல்லாம் தேவையில்ல.
அதெல்லாம் வேண்டாம். நான் சாப்பிட்றது இல்லை. இப்ப சிம் ஆகிறேன் நான்.
இங்க பாருங்க. காது குத்துறதுக்கு டேட் வச்சுக்கிட்டு
ஆமா, சிம்முங்கிறது செல்லுக்கு போடுறது.
ஏதோ
சிம்மா அவராலமா.
சிம்மா வரீங்களா?
ஒல்லியா போறியா?
ஆ
காது குத்துறதுக்கு டேட் எல்லாம் வைக்க தேவையான ஒரு ஊசி போதும்.
ஆமா.
லபக்குன்னு குத்தி எடுத்தா முடிஞ்சு போச்சு.
அது ஆசாரி கூட்டிட்டு வந்து குத்திடலாம்.
இதுக்கு போய் ஆசாரியே வேணாம், நம்மளே
ஆ
ஐயோ, நான் அது சொல்லலை.
நாங்களே குத்துவனே.
இந்த அம்மா தான் வரணும் எங்களுக்கு.
வேற யாரும் வரமாட்டாங்க, அதனால நான் போகணுங்க.
அடேங்கப்பா!
ஏம்மா உன்னை ஒரு இது மாதிரி கூப்பிடுறாங்கம்மா.
ஏங்க நான்
சரி சரி, போய் தான் ஆகணும். சரி,
ஆ உன்னை மதிச்சு ஆ அப்படி கூப்பிட்டா உனக்கு அதுக்கும் பொறுக்கல.
அங்க வந்து தலைமை தாங்கணுமா நீங்க?
கூப்பிடலாலும் பேசுற, கூப்பிட்டாலும் பேசுற.
நிறைய பக்கம் நீ வரமாட்டேங்கிற சரியா, என்னை எல்லாரும் கேட்கறாங்க, ஏன் ஜெயாமாவை கூட்டு வரல, ஜெயாமாவை கூட்டு வரலன்ட்டு.
ஆ ஆ
நான் என்னங்கன்னா, இந்த ஒரு இதுக்கு போய் நீ தாங்கிட்டு வாங்குற அந்த தலைமையை.
அதெல்லாம் ஆகாதுங்கம்மா.
தலைவருக்கு வால்
வயசு எத்தனை?
கொஞ்சம் தள்ளி வச்சிட, டேட்டை தள்ளி வச்சிட.
ஆட ஏமா இரு இரு இரு, நீயே சொல்லுவ தலை இருந்து வால் ஆடக்கூடாதுன்ட்டு.
நீங்க வராம நாங்க காரியம் செய்ய மாட்டோம்.
தலை முன்னாடி போட்டு வால் பின்னாடி வரோம்.
ஓ
எங்களுக்கு நீங்க வந்தாதாம்மா மதிப்பு மரியாதை.
ஆ
சரி இருக்கட்டும்மா, வயசு எத்தனை வயசு?
ம்.
இரு இருமா, போறையில நிறையா கொடுத்தாலும் வாங்கிக்க, குறையா கொடுத்தாலும் வாங்கிக்க. நீ வாங்கின மிச்சம் இருந்தா கூட நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஓ அப்படி வேறயா?
மொய்யெல்லாம் செய்ய வேண்டாம்.
ஆ, நீ செஞ்சிருந்தா தானே உனக்கு செய்வாங்க.
உனக்கு புரியல. அடி கிட்டி படத்துல கமெண்ட் பண்ணி ஏன்டா முதல் சொல்ல
நாங்க வாங்க தான் வர்றேங்கிறாங்க அவங்க.
பக்கத்துல
மாட்டேன் வெள்ள அது மேட்டா.
எப்படி ஒரு வெள்ளை துணி பாரு செய்யா, தும்ப மலராட்ட ஒரு மாசு மருகு இல்லாத ஒரு வெள்ளை கலர் துணியை எடுத்து வந்து ஆ அதெல்லாம் அறுத்து தடவணுமாமா.
ஆ அதை பாரு, அது எம்புட்டு ஒரு சேலை தூக்கி இருக்கான்.
இந்தா.
அது இப்படி முட்டி முட்டி.
ம், ம். என்னையும் கூட தான் கேட்டாங்க ஒரு வீடியோவில்.
ஆ
அம்மா அம்மா எல்லாரும் கேட்குறாங்க உங்கள் வீடியோவை பார்த்துட்டு மீரா அம்மாவுக்கு எப்படி இவ்வளோ முடி வளருது அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அப்படின்னாங்க.
ஆ ஆ
நான் சொல்லிட்டேன் உண்மையை.
ஆமாம். என்ன என்ன
உங்களை மாதிரி கடையில் என்ன வாங்கி நாங்கள் தடவ மாட்டோம். தேங்காவை உடச்சி காய வச்சு செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, அப்புறம் இந்த ரோஸ் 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 இதழ் அது இதெல்லாம் போட்டெல்லாம் காய வச்சு சுத்தமாக அதில் போட்டு மொத்தமாக எண்ணெயை காய வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஆற வச்சிடணும் சையா.
அரைச்சு ஆ ஆ ம் ஆமாம், கத்தாழ.
ஆமாம், ரெண்டு நாளைக்கு ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவு தான் அம்பிட்டு முடி.
ஆமாம், முடி.
அவ்வளோ முடி தடவியும் இதுதான் சொந்த முடி, இதுக்கு கீழே எல்லாம் சவரி முடின்னு உடச்சிட்டு என்ன ஓப்பனாக போட்டேன் அன்றைக்கே.
ஆ
ஓ தேங்காய் உடச்சா மூடி ரெண்டுன்ட்டேன்.
ஃபஸ்ட்டு
ஆமாம்.
எனக்கெல்லாம் அப்படி இல்லம்மா.
ஆஹா, பிறப்பாலேயே உனக்கு இவ்வளோ முடியோட தான்
அடர்த்தி பாருங்க, உங்களத விட எவ்வளவு அடர்த்தின்னு.
அதுதான் பிரிச்சு விடுங்கிறேன்.
இந்த உங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்களே பிரிங்க.
எப்படி யாத்து ஐயோ நோக்கி பேடி வரா
ஆனா கண்ணு வச்சிடாதீங்க, அது வேற.
போய் தேடி வரா.
வேணாம் செய்யா, அதுக்கு
நான் வல்லத்தை
போதுங்களா?
வேணாம் மடி போய் உக்காரு, பிரிச்சு விட்டுருவண்டி.
இவ்வளவு அடர்த்தி ஏன் பிரிக்கிறீங்க? பிரிச்சு இதனால என்ன இருக்குது? என்னோட முடி.
அதனால ஒண்ணும்
எனக்கு முடிவு சொல்லுங்க. எவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு மணி நேரம் விஐபிங்கெல்லாம் வந்து லிஸ்ட்ல நின்னுட்டு இருக்காங்க முடி வளர்றதுக்கு. என்கிட்ட நான் வந்து முயல் ரத்தம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டேன் வேற.
எப்படியே அடி வச்சு போறோம்.
சாமி, முயல் ரத்தங்கிறத கண்ணால பார்த்து அது என்னங்கிறது எனக்கு தெரியல. என்ன செய்ய, நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
ஆமா. ம்
அதை போட்டா முடி வளருமா வளராதாங்கிறது எனக்கு தெரியல. நீ என்னங்கிறன்னா போய் ஆஸ்பத்திரியில போய் காமி. உனக்கு வயசுக்கு தகுந்த முடி இருக்குது. அதே மாதிரி ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் முடி கொட்டத்தான் செய்யும்.
ஆமா,
எந்த காலத்துக்கும் அந்த முடி அப்படியே இருக்கணும்னா முடியாதுல்ல சையா.
முடியாது.
உடம்பு அதே மாதிரியே இருக்குதா? ஒரு காலத்துல உடம்பு நல்லா இருக்கும், ஒரு காலத்துல உடம்பு இளைக்கும், அந்த மாதிரி. சரியா? இதை கொடுத்துட்டு ஏன்
இல்ல, எனக்கு எதுக்கு தள்ளி நின்னுக்கிறோமா, நம்மனால முடியாதுங்க பாக்கியத்தம்மா.
சரி போங்க, நாங்கள் வாரம் போங்க.
ஆ சரி, வந்துருங்க வந்துருங்க,
ஆ வந்துடுறோம் போங்க.
ஆ வந்துடுறேன்ப்பா.
எல்லாரும் வந்துருங்க.
ஆ சிங்கினி மங்கினிக்கு காது குத்தாமா இன்னும் கடைசி வரைக்கும் இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் குத்த மாட்டேன் போ.
ஆ சுத்தமில்ல, இப்போ ஒருத்தி அடி வச்சு போறா.
அதனால சாமி இன்னைக்கு அடிக்கிறதா இல்லை சையா, நல்ல கருத்தை சொல்லிடுவோம்.
ஆ ஆ சரி. ஆ
ஏன்னா அப்படி தடவி முடி வளர மாட்டேங்குதுன்னு அதை கொடுத்தவங்களையும் குறை சொல்றதுக்கு அது வேணாம் சாமி.
ஆ
சரியா? எப்படி பண்ணு என்ன பண்ணுங்கிறத ஒரு மருத்துவரை கண்டுபிடிச்சு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா முறையா என்னவோ அதுதான். ஒரு
முறை வேணாம்.
நாட்டு மருந்தா செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
இதுக்கெல்லாம் கூட
நாட்டு மருந்து நீங்க வித்தியம் வைத்தியம் பாருங்க.
வேணாம், எனக்கு வேண்டாம் அந்த வைத்தியம். நான் வளர்க்கறது வந்து ஆசைக்காக வளர்க்குறேன்.
முடிக்கு கூட ஆஸ்பத்திரி இருக்கான்னு என்னங்கம்மா சொல்றீங்க?
ஆசைக்கு ஆசை கூட பொம்மை வாங்கி வச்சு பாத்துக்கலாம்.
சரியா போ சொல்லு சரியா.
ஏடி
எனக்கு இது ஃபுல்லா
ஏய் போய் காலையில வெள்ளிக்கிழமை அதுமா போங்க.
இது ஃபுல்லா மட்டும் நினைச்சு கொடுங்க. எனக்கு எனக்கு முடி நாளைக்கே வளரணும்.
சரி நாளைக்கு வளர்த்து போ.
போடி அடிச்சு புடுவேண்டியே.
எனக்கு வளர்ந்தா கூட உங்களுக்கு கொஞ்சம் நான் தேய்ச்சி விடுறேன்.
சரியா போ சொல்லு சையா. என்ன சையா வெள்ளிக்கிழமை அடி வாங்காத போயிருன்ட்டேன் நானு.
ஏன்னா என்னடி
முயல் ரத்தம்
ஏன் ஆத்து
போ சொல்லு சையா.
எம்மா தங்கப்பிள்ள என்ன பாரு.
எதுக்குடி அளக்குற?
முடி எவ்வளவு தூரத்துக்கு வருமான்னு.
சேத்து போயிருடி ஆதிடா, அடிச்சு போடுவேன், ஓடி போயிரு. போ சொல்லு சையா.
ஏலாய்
ஏய் போடி இந்த பக்கம் சும்மா
ஐயோ
பிறகு வா. நான் போ
போ
பிறகு அவங்க இருக்கும் போதே வாங்கிட்டு போனோம்.
நான் என்ன பொறுப்பு?
போ போங்கிற போ போன சும்மா போடி அந்த பக்கம்.
அம்மா
மண்டையும் ஆளையும் எம்பிட்டு நேரம் போ, அடிக்க கூடாது அடிக்க கூடாது. சாப்பிடு சையா
அதுக்கு பாவம் இந்த புள்ள காத்துக்கு உக்காந்துருக்கு சாப்பிடு.
அந்த அப்பளம் நொறுங்கிருச்சு.
சாப்பிடு.
நீங்க அதை அடிச்சது கூட பெரிய விஷயம் இல்ல, இந்த அப்பளம் நொறுங்கி போச்சே.
ஆ
ஐயோ
அப்பளம் போச்சு.
நான் எவ்வளவு பெரிய விஷயம் கேட்டுட்டு இருக்கேன், நீங்க அடிச்சு விட்டு அதை எடுத்துட்டு இருக்கிறீங்க.
இந்தா லாபரி.
இந்த அது ரெண்டு அது ரெண்டு எடு பைத்து எடுத்து போச்சு.
ஏம்மா தீனியை கீழே போட்டேன்னு தப்பாதுன்னு சொல்லிடாதீங்க. அடிச்சு அது இப்படி பத்துக்குச்சு.
ஆமாம் ம் சரி விடு, அது விடு, அது வேணாம்.
ஏடுமா அது உண்டு.
மண்ணு மண்ணு கொ கொண்டு
அது என்னமோடி முடிக்கெல்லாம் மருத்துவம் இருக்குதுங்கிறாங்க, ஆஸ்பத்திரி இருக்குதானே?
ஐயோப்பா சத்த சையா போ சொல்லு சையா.
ஏம்மா போங்கம்மா, போது வாங்கம்மா, போக மாட்டியா?
இன்னைக்கு என்ன அடிச்சு
யாத்து
போடு அந்த பக்கம் போ. மரியாதையா
சரி, அந்த ஆஸ்பத்திரி எங்கம்மா இருக்குது?
ஆஸ்பத்திரி போய் கோத்தாங்க அப்பனை கேளு காமிப்பாங்க போ.
சரி நான் வர்றேன், இதை எடுத்துக்கிறேன்.
காலாவதி ஆகி மின்மயானத்துக்கு போறதெல்லாம் இங்க வந்துகிட்டு
இன்னைக்கெல்லாம் நான் கூப்பிட்டுக்கலப்பா எதுவுமே. நான் குழு குழுன்னு சொல்லி உட்காந்துட்டு போவேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
நீ நாங்க காயறதுக்கு ஆட்டை போடலான்னு வந்திருப்ப. நீ எனக்கு தெரியாத உன் கதை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, நாளைக்கு நாளைக்கு செஞ்சு வச்சு சாப்பிடாம இருப்போம், வாய் கேட்காம இருக்கும்.
ஆ செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன். சரி
நெல் பயிர் புல்லு கொஞ்சம்.
ஆமா எப்படிலாம் பேசுறாங்கன்னு பாத்துக்குங்க.
ஆமாம், ஏன் எங்கள் அப்பவும் சொத்தை வாங்கி போகிறதுக்கு.
நன்றி.